Hello everyone, welcome to Shine Lifestyle. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் மற்றது நான் அந்த பொங்கல் எப்படி பண்ணேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். நாங்கள் இங்கே சவுதி அரேபியாவில் இருக்கோம். ஸோ எங்களால் எப்படி செலிப்ரேட் பண்ண இயலுமோ அந்தளவுக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த பொங்கல் செய்கிறதுக்கு முதல்ல நான் பயறு எடுத்திருக்கேன், அதாவது உடைச்ச பயிறு. இதை வந்து நான் வறுத்தெடுக்கிறேன். இது வந்து நான் முதல்ல நாள் நைட்டே பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வறுத்தெடுத்தீங்கன்னா ஓகே. அதுக்கு பிறகு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இது 2 சுண்டு எடுத்திருக்கேன். இதே டம்ளரில் 2 சுண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நான் இதை ஊற வைக்க போகிறேன். கடைசி ஒரு 1 ஹவராவது நல்லா ஊறணும். அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான தேங்காய் பால். நாங்கள் தேங்காய் பாலில் தான் பொங்கல் செய்கிறது. ஸோ நான் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். மற்றது இதான் நான் பொங்கல் செய்கிற பானை. ஸோ இந்த பானைக்கு தேவையான மஞ்சள், மற்றது இஞ்சி வந்து நான் முதல் நாள் இங்கே லூலு சூப்பர் மார்க்கெட்டுன்ற ஒரு மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போய் நான் இருந்ததை எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல, ஸோ இருந்ததை எடுத்து வந்தேன். மற்றது வந்து இந்த பானைக்கு நான் விபூதி, சந்தனம், குங்குமம் வைக்கணும். எனக்கு சந்தனம் இங்கே கிடைக்கல. ஸோ நான் விபூதியும் குங்குமமும் நான் எடுத்திருக்கேன். இங்கே வந்து இப்போ வின்டர்னால லேட்டாக தான் சன்ரைஸ் ஆகும். ஸோ நான் ஏர்லியாகவே 6 மாதிரி எழும்பிட்டு பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே கோயில் எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே வீட்டில் தான். பார்ப்போம், எங்களால் எவ்வளோத்துக்கு இயலுமோ அவ்வளோத்துக்கு நானும் என் ஹஸ்பண்டும் செய்திருக்கோம். மற்றது வந்து இந்த மஞ்சள் இஞ்சியில் வந்து எனக்கு பெரிய பானை இல்லை. ஸோ நான் அதில் ஒரு ஒரு இது மட்டும் எடுத்து நான் இதை வந்து வடிவாக இதை கட்டி எடுக்கிறேன்.
மற்றது தேங்காய் பால் வந்து நான் இந்த பானையோட கழுத்து வரைக்கும், அந்த பானையோட அந்த மேல் பகுதி வரைக்கும் நான் தேங்காய் பால் எடுக்கிறேன். நல்ல கட்டி பால் எடுக்கணும், அப்போ தான் பொங்கும். நாங்கள் கூட ஸ்ரீலங்காவில் நாங்கள் பேட்டிக்லோ சைடு, அப்போ பேட்டிக்லோவில் வந்து கூட நாங்கள் தேங்காய் பால் தான் செய்கிறது. பசுப்பால் பெருசாக யாரும் யூஸ் பண்ணுற இல்லை. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில் நான் எவ்வளோ வரைக்கும் நான் பால் எடுத்திருக்கேன்னு சொல்லி. ஓகே, பால் பொங்க போகுது. இது வந்து எங்களோட ட்ரெடிஷனில் வந்து பால் பொங்கக்குள்ளே இந்த பானையை வந்து 3 தரம் சுற்றிட்டு நாங்கள் அரிசி போடணும். ஸோ என் ஹஸ்பண்ட் தான் இதை ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுற. அவ்வளோ பெருசாக பொங்கி வழியலை, பட் நல்லா பொங்கி வந்துச்சு. ஸோ நாங்கள் கொஞ்சம் இதன்னுட்டு நாங்கள் அதுக்குள்ளே அரிசியும் இதுவும் போட்டோம். 3 தரம் அந்த பானையை சுற்றிட்டு அந்த ஃபஸ்ட்டாக போகிறாள் போடணும். அடுத்தது இதை நான் சுற்றுறேன். ஓகே, எல்லா அரிசியும் போட்டாச்சு. அதுக்கு பிறகு நான் ஏலக்காய் போடுறேன். ஏலக்காய் போட்டிங்கன்னா, ஏலக்காய் கருவாக போட்டால் நல்ல வாசமாக இருக்கும் பொங்கல். போட்டுட்டு இந்த அரிசி வந்து ஒரு முக்கால் பங்கு வேகும் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். ஏன்னா சர்க்கரை போட்டால் அதுக்கு பிறகு அரிசி அந்தளவுக்கு வேகாது. ஸோ அரிசி முக்கால் அளவுக்காவது கடைசி வேகணும் நல்லா. பாருங்க, நல்லா வேகிட்டு இந்த ஸ்டேஜில் நான் சர்க்கரை பாகு எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை பாகு நான் அதுக்குள்ளே போடுறேன். இங்கே எங்களுக்கு ரிலேஷன்ஸ் யாருமே இல்லை. ஸோ நானும் ஹஸ்பண்டும் எங்களால் எவ்வளோத்துக்கு இயலுமோ நாங்கள் அவ்வளோத்துக்கு நாங்கள் இந்த பொங்கலை வந்து நல்லா பண்ணோன்னு யோசிச்சிருக்கோம், நாங்கள் பண்ணினோம். மற்றது வந்து இதுக்கு தேவையான அளவு சுகர் வந்து கணக்கை நான் போடலை, இல்லாட்டி சரியான இனிப்பாக இருக்கும். சுகர் வந்து நான் இதில் இந்த டம்ளரில் அரை டம்ளர் நான் சுகர் எடுத்தேன்.
அதுக்கு பிறகு நல்ல தேங்காய் பால் நல்ல கட்டிப்பால் எடுத்து கடைசியாக வச்சு கடைசியாக கட்டிப்பாலும் விடணும். சர்க்கரை எல்லாம் போட்ட பிறகு கடைசியாக கட்டிப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இதை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் நெய்யில் கஜு நான் இதை வறுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை நான் கடைசியாக போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். Okay, Pongal ready. எங்களோட ஊரில் நாங்கள் இப்படி தான் பொங்கல் பண்ணுறது. எங்களோட பெரிய செலிப்ரேஷன் இல்லை, எங்களோட செலிப்ரேஷன் இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை பாய் பாய்.